எதிர்க்கட்சி தலைவராக இருக்க லாய்க்கியற்ற ராகுல், operationsindoor விஷயத்தில் சொதப்பிய எதிர்க்கட்சிகள். Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. ரெண்டு நாட்களாக மக்களவையில் operationsindoor பற்றி விவாதம் நடக்குது. நேற்று முதல் நாள் RajnathSingh மற்றும் ஜெய்சங்கர்லாம் பேசியிருந்தாங்க. ஜெய்சங்கர் ட்ரம்ப்லாம் இதில் தலையிடலை, Director General of Military Operations Pakistan கெஞ்சிய பிறகுதான் நிறுத்தப்பட்டதுன்னு ராஜ்நாத் சிங்கும் ஜெய்சங்கரும் பேசும்போது விதவிதமாக அமளி பண்ணியிருந்தாங்க எ எதிர்கட்சிகள். ஆனால் இன்றைக்கு Modi பதில் சொல்ல போகிறார், அதை விடுங்க. எதிர்கட்சிகள் ஒன்று மறந்துட்டாங்க. என்னன்னா, ஒரு நாடு பிரச்சனையில் இருக்கும்போது எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கணும், நாட்டுக்காக பேசணும், அதெல்லாம் தனி. இவர்கள் பேசுவது பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் மாதிரி. BJP எதிர்க்கிறேன், கண்மூடித்தனமான BJP எதிர்ப்பால், BJP மூன்றாம் முறை ஆட்சியில் இருப்பதால் கண்மூடித்தனமான BJP எதிர்ப்பால் என்ன பேசுறோன்னு தெரியாமல் நிலை குலைந்து பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் பேசுவது போல பேசுகிறாங்க. இது என்ன நடக்கும்? BJP ஏற்கனவே மூணு தடவை ஆட்சியில் இருக்குது, மூணாவது தடவை இப்போ கொஞ்சம் மெஜாரிட்டி இல்லை. இதே மாதிரி எதிர்கட்சிங்க பண்ணால் என்ன நடக்கும்? BJP தான் லாபம். இந்த அடிப்படை கூட தெரியாமல் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பங்களாதேஷ் போரின் போது இந்தியாவிற்கு மிக சிக்கல் இருந்தது. ஏன்னா யூஎஸ் நமக்கு எதிராக இருந்தது. அப்போ கோல்டு வார் யூஎஸ்எஸ் நமக்கு ஆதரவாக இருந்ததுலாம் வேறு விஷயம். வாஜ்பாய்க்கும் இந்திரா காந்திக்கும் ஒரு நெருக்கம் இருந்தது. வாஜ்பாயுடைய பேச்சாற்றல் பல விஷயத்தை இந்திரா காந்தி பயன்படுத்தினாங்க. வாஜ்பாய் என்ன பண்ணாங்க? இந்திய அரசாங்கத்தின் முழு நடவடிக்கைக்கும் ஆதரவு தெரிவித்தாங்க. அந்த விஷயத்தில் இந்திரா காந்திக்கு எதிராக எதுவுமே செய்யலை. ஆனால் அவங்க தன்னுடைய தேசத்தின் நலனை நாங்கள் பாதுகாக்கிறோன்ற கட்சியின் ஜனசங்கத்தின் தலைவர் அந்த வாஜ்பாய் நிரூபித்தார். விளைவு, இந்திரா காந்தி எழுபத்தாறில் தோக்கும்போது இவர் அவர் வாஜ்பாயும் சரி எல்கே அத்வானியும் சரி மத்திய அமைச்சர் ஆனாங்க. ஜனதா கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஸாக வந்து பிறகு பிரதமராகவே வந்தார். இல்லாத கட்சி. அப்படிலாம் இருக்கும்போது ஒரு கட்சி நாட்டு நலன் நாட்டுக்காக தான் பேசணுன்ற மாதிரி இருக்கணுமே தவிர நிலை குலைந்து கடும் எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடாது. வாஜ்பாய் தான் இவங்க உதாரணம் எடுத்துக்கணும். அது இல்லாமல் எதிர்கட்சிங்க இந்த மாதிரிலாம் அமளி பண்ணால் பாஜக ஆதரவாளர்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது பாஜக ஆதரவாளர்கள் வாக்குகளை இழுக்கணும். ஏன்னா எதிர்கட்சிங்க மேக்சிமம் வாக்கு வாங்கிட்டாங்க அவங்களுடைய வாக்குகள். இப்போ BJP எதிர்ப்பு BJP எதிர்ப்பு வாக்கு வாங்கிட்டாங்க. இப்போ BJP ஆதரவு தளத்தை வந்து வாக்கு வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இவங்க இந்த மாதிரிலாம் நகைச்சுவை பண்ணால் AmitShah சொன்னது தான், இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் BJP ஆட்சி தான். BJP அந்த இதில் லீடர்ஷிப் பல விஷயம் செய்தோ இல்லையோ, எதிர்கட்சிகளுடைய இது போன்ற விஷயங்களே BJP ஆட்சி கட்டில் அமர்த்தும். இதுதான் இந்திய அரசியல். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.